சோட்டிக்கு மேலால சோட்டி போட்டு கொண்டு வந்து நிக்கிறான். இழுபட்டு இழுபட்டு தான் கிடக்கு குழைக்க.
நாங்கள் இந்த மேற்கடை வேலையை செய்ய மாட்டோம்.
அந்த நேரம் ரொட்டிக்கு நாங்கள் உருட்டி வைக்கிற மாதிரி தான் வந்து ரொட்டியை நாங்கள் வைக்க.
5 ரூபா வெங்காயம், 5 ரூபா பச்சை.
இதை இப்படி வச்சு இதை.
எனக்கு புரியலையே திருப்பி எள்ளு கலர் தான் பாட்டில். ஐயோ சட்டி வான கலரானே. ஆமாம், இப்போ அதெல்லாம் பிடி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிடி விட சரிதானே.
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா.
நான் மிதுஷன்.
ஆமாம்மா,
நாங்கள் இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பார்த்தா எங்களோட வீட்டு பூக்கண்டுக்கு முன்னால நிக்கிறோம்.
ஓ ஏன் நிற்கிறோம்?
ஏன் நிக்கிறோம்?
அந்த முந்தி கிடந்த பூக்கண்டடிக்கு இப்போ பூ இல்லாது
ஏன் நிக்கிறோம்னு தெரியும்.
ஆ வெயில்
உங்க வனாந்திர காடு.
அனாந்திர காடு.
இன்றைக்கு நாங்கள் கோதுமை மாவு வச்சு ஒரு பலகாரம் ஒன்று செய்ய போறோம்.
ம் ஓ
அது என்ன சொன்னா, இவ வந்து நடுகலங்கி சோழிகால போயிருக்கல தங்களுக்கு டீக்கு எதுவும் வேண்டிட்டா பிள்ளைண்டிக்கு எதுவும் வச்சுட்டாண்டு.
ம்
அப்ப நான் பின்ன சொன்னேன், உங்களுக்கு இன்றைக்கு நம்ம வேலைக்கு ஒன்று குழாச்சி வச்சு சுட்டு தாரணுன்னு சொல்லி சொன்னேன் நான்.
ம் ம் மூளை பார்த்தீங்களே மாமாண்டு அம்மாண்டு
அப்ப
ஆஹா,
அந்த வயசுல போக போகாம நல்லா ஒரு சாப்பாடுலாம் கண்டுபிடிக்கிறார்.
சுட்டு அந்த அந்த பானி எல்லாம் காய்ச்சி
ம்
சரி,
வச்சாலும் அந்த நீள அந்த என்ன சொல்ற அந்த கலகல பலகாரம்
நல்ல இனிப்போடும் எல்லாம் வச்சு.
ஆ
அது மாதிரி இது கொஞ்சம் வித்தியாசமா செய்தரலான்னு சொல்லி சொன்னேன் நான்.
ம்
அப்ப பின்ன இப்ப என்னன்னு சொன்னா, மத்தியானம் நாங்கள் இப்ப சமைக்கிற காயத்தான்
இப்படி காரியங்க கையை ஆய்
கையை வெள்ளக்கை வெள்ளக்கை என்ன
அதுக்கிடையில இது ஒரு குழாச்சி
ம்
வெள்ளக்கை.
வச்சுட்டு பின்னேரத்துக்கு நாங்கள் சுட்டு தரலாம் பிள்ளைண்டிக்கன்னு சொன்னேன்.
ம்
அப்ப இந்த சீனி எல்லாம் போட்டு அதை சாப்பிடல அந்த செய்து அப்ப அதை செய்யறத நாங்கள் செய்து அப்படி பிள்ளைண்டில் அதில் எடுக்கலாம்.
சரி, இன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அம்மா தான் நேற்றுமே அந்த அப்பம் செஞ்சு கொடுத்தீங்க.
நீங்களும் அதே மாதிரி வேலை இல்லாமல் தேவைப்பட்டால் நேரமுள்ள நேரம் அப்படி செய்து வச்சால் இடைக்கிட ஒரு பிள்ளைண்டியோ டீயோ போட்டு குடிக்க சாப்பிடலாம்.
ம் சாப்பிடலாம் என்ன? இப்போ அம்மம்மா வந்துட்டு என்ன விட வேற வேற கட்டியா வர காரணம் என்னன்னு
அம்மா சின்ன வர்றா,
இல்லை, எல்லாரும் சொல்ல ஒரு வயசு வயசு வேற வேற கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து போயிடும்.
இனி வளரா அம்மா சின்ன தம்பி.
ஏன் அம்மா அப்போ கடைசி காலத்துல இப்படி வந்துடுவா குழந்தை மாதிரி.
யாருக்கு தெரியும்?
இப்ப அம்மா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சோட்டிக்கு மேலால சோட்டி போட்டு கொண்டு வந்து நிக்கிறா.
வீடியோ எடுக்கிறாக்கா நீ என்ன பஞ்சிய பாத்தியோட அப்பு
நான் பார்த்தனால எங்க நான் இந்த களத்து விளிம்புக்கு என்ன ரெண்டு கலத்தை இருக்கா தெரியுமா அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன்.
அதுதான்
அதான் அம்மா அப்பாக்கவும் கொஞ்சம் பெருசா கிடக்குது.
டேய், ஒரு பஞ்சு முடிச்ச ஆளாக்குறாங்க நான். அது நான் ரெண்டு வீடியோ எடுக்கணும், உடுப்பை மாத்திட்டு வா, நான் வேற வீடியோ வேற போடுவோம்னு சொல்ல ஒரு உடுப்புக்கு மேலால மற்றதை போட்டுன்னு வந்து பஞ்சு ஆள் மண்டி கொண்டு நிக்குது.
நான் நம்ம இப்படி போட்டிருக்கலாம் தானே.
ஆள் மண்டி கொண்டு நிக்குது பாத்தீங்களே.
அதான் நான் பார்த்தேன் 2 வருஷம் முகம் விரைச்சு கிடக்குன்னு சொன்னேன். எதுக்கு முறுக்காவா வெளியில பாப்பன்னு பார்த்தா இப்ப உடம்பு விரைச்ச மாதிரி கிடக்குது. சரி, நாங்கள் குழாச்சி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
சரியா, இப்ப நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாம இப்ப அம்மா சொன்ன சமையலை தான் வந்துட்டு பார்க்க போறோம். அதை வந்து குழைச்சி வைக்கணும் என்னம்மா, குழைச்சி வச்சு தான் செய்யறோம். அப்ப நாங்கள் அதை என்ன மாதிரி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே சனாக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சரி, ஓகே. இப்போ நாங்கள் கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ சமையல் செய்யறாக்கா வந்து அம்மா நம்ம எடுத்து வச்சிருக்காங்க. அம்மா இது என்ன அம்மா அவ்வளோதான்
இது எள்ளு
எள்ளு வந்துட்டு ஒரு கொஞ்சம்
எள்ளு வந்து போட்டா நல்லா இருக்கும். அங்கே கடிபடைக்கு
ஏய்
கருத்தள்ளு வெள்ளை எள்ளுன்னு
போட்டா நல்லா இருக்கும்.
வளமே என்ன எள்ளு போடணும்?
இல்ல
வெள்ளை எள்ளு போடுறது விளக்கு நல்லா விளக்கா இருக்கும்.
வெள்ளை எள்ளு தான் அது சொல்லல, அதுவா
சரியா? இப்ப மாவு தான் எடுத்து வச்சுக்கோ. காட்டுறாங்க செய்யப்படாது.
விளக்கினள்ளு விளக்காத எள்ளு. நான் இந்த மாவுல நான் கணக்க மாவுல உண்மையா சுடையில என்னன்னு சொன்ன செலவு
ம்
உது இனிப்பு போடுறதுதானே பேந்து.
ம்
அப்புறம் சொட்டு உப்பு இனிப்புக்கு பெண் போட்டா நல்லதான்.
ஆ அம்மா எண்ணுறானே எள்ளு.
அப்ப இங்கதான் அநியாயம் போடுறவ எள்ளு
ஆமா, எள்ளா இருந்தா மேளா பிரிச்சு சாப்பிடணும்னு சொன்னது உண்மையான பிரிக்கல.
அது பிரிக்கல, அது சும்மா கதைக்கு தான் சொல்றது. இந்த காலத்துல
ம்
அப்படி எல்லாம் எள்ளை மட்டும் ஏழா கயந்து வைக்கணும்.
சாப்பிட்டாலே பார்த்துட்டு இருக்க சாப்பிடுற காலம் பேந்து எவ்வளோ பிரிக்க வரட்டுமா மக்கள்.
உண்டு ஏழு எள்ளு எடுக்கிறேன்.
எண்ணெயும் விட்டு தண்ணியும் விட்டு
ம்
இன்று
நல்லா டைட்டா பிணைஞ்சு வச்சுட்டு பேந்து இப்படி இப்படி உருண்டையா எடுத்துட்டு அதை சப்பாத்தியில தட்டிட்டு பேந்து அதை கத்தியால் அப்படி வெட்டிட்டு பேந்து பாவு சொல்லுவான் செய்வான்.
ம் ம் மினக்கட்ட வேலை தானே அம்மம்மா. இங்க பாருண்ணே, இப்படி ஒரு சமையலை கண்டதே இல்லையே.
அதான்
இல்லை, நாங்கள் இந்த மேற்கட்ட வேலையை செய்ய மாட்டோம்.
அந்த நேரம் பப்பாசிக்காய்
ஏன் மினக்கட்ட வேலை செய்ய மாட்டேன் வஞ்சி
அஞ்சு இல்லை, நாங்கள் செய்யல.
அம்மனே அந்த அணை அண்டைக்கு வந்து அக்கா கேட்டவான் அந்த பப்பாசிக்காயில கறி போட சொல்லி.
அம்மா போடுவா, நாங்க சாப்பிடுவோம்.
அப்புறம் சொல்லுவாங்க காட்டுவோம்.
காய்ச்சுவோமா?
அம்மாவுக்கு தான் தெரியாது.
ஏன்னா அதையும் உங்களுக்கு காய்ச்சி காட்டுறோமா
அடிக்கும் போது என்ன
தானே
என்ன பப்பாசிக்காயில காய்ச்சி காட்டுவோம் என்ன? ம்
என்ன
பார்த்து இருக்கலாம்.
ஆ சரியா, நீங்கள் சின்ன பிள்ளை. ஓகே,
நாங்கள் அதான் சாப்பிட்டு அந்த நேரம் சாப்பிட்றாங்க.
இதே நல்ல வடிவா குழைச்சி
என்னென்ன அந்த நேரம்
அந்த நேரம் அதான் பஞ்சம், அவ்வளோ ஒரு பஞ்சம்.
அதான். ம்
புதிய சட்டியில பப்பா காய்ச்சி மறிக்கிறோம். அவிச்சு அம்மி ஊற்றி பேந்தாட வெட்டி அவிச்சு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு கலக்க காய்ச்சி
ம்
இப்ப பச்சை மிளகா வெங்காயத்துக்கு அப்ப கஷ்டத்துக்கு பச்சை மிளகா விலையா இருக்காதோ.
தேங்காய் எல்லாம். என்னென்னு இருக்காது. 5 ரூபாய்க்கு வாங்கலாம். 5 ரூபா வெங்காயம், 5 ரூபாய்க்கு பச்சை மிளகாய்,
ம்
இப்ப
பாதிக்காய் தேங்காய். அப்ப எல்லாம் இப்படிதான் கொடுக்குறேன்.
அம்மா
ம்
பஞ்சத்துக்கு தக்கவை
இப்ப வந்து 5 ரூபா ஒரு ரூபாய் கூட தராயிரம்மா.
தராயிரம் இப்ப.
இது வந்து
ம்
அப்ப அப்படியெல்லாம்
கொஞ்சம் டைட்டா தான் குழைச்சி வைக்கணும். இது பச்சை மாதிரி தானே, அப்ப கொஞ்சம் இழுபட்டு இழுபட்டு தான் கிடக்கு குழைக்க.
ஓ ஓ ம் அப்ப அந்த நேரம் சாப்பாடு சரியான முறையில் கஷ்டப்படுறீங்களா?
இப்ப அந்த இப்பத்தி அந்த நேரம் இருக்காது. அந்த நேரம் அந்த கஷ்டத்துக்கு தக்கபடி தானே.
ம்
ஒரு நாள் நல்ல பசி, ஒரு நாள் உங்களுக்கெல்லாம் நல்ல பசி, ஒன்றும் வசதி இல்லை.
இப்ப ஒரு
ம் ம்
இந்த சோழன் சோழன் அது வாங்கி வறுத்து போட்டு தேங்காய் சொட்டும் அது மேலே சப்பி தேத்தண்ணி பண்ணி
ம்
அம்மா சரி இவ்வளோ
குடிக்கிறாங்க.
சரி.
கதைக்கிறானே அம்மா. நான் இப்போ டென்மா சொல்லல உங்களை. அந்த காலத்தை இப்ப சாப்பிடக்க நாங்க யோசிக்கணும் அம்மா.
ம்
இப்ப இது நல்ல மாதிரி வதக்கி கையில சொல்றேன், பொரிச்சு வதக்கி காய்ச்சி சாப்பிட நாங்கள் தச்சலா குப்பு கூடி போச்சுது இல்ல கவி சரியில்லைன்னு சொல்லுவேன்.
அது யோசிக்கணும்.
எனக்கு வேண்டாம் சாப்பாடு இல்லை. இப்போ வடிவா யோசிக்கணும்.
அந்த
அது அந்த நேரம் என்ன?
அந்த அந்த நேரத்தையும் இந்த நேரம்னு சொல்லக்கூட எப்பவும் இருக்கிறத
அப்ப வேலைக்கு தீர்த்தலையே அந்த சாப்பாடு எல்லாம் பிறக்கையிலேயே.
இல்லை,
தீர்த்துச்சு நம்ம தீர்த்தல. என்ன பொறுத்தவரை நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். சரி தச்சலா கறி கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும் இதே நீ அவிச்சு போட்டு பப்பாக்காய பச்சை மிளகா வெங்காயம் போட்டு அவிச்சு போட்டு பால் அதான் பால் கறி காய்ச்சி போட்டு அதோடய சாப்பிட்ட உங்களுக்கு இப்ப அம்மா விளங்குற அம்மா விளக்கம் குறைவு,
அவிச்சு போட்டே நான் கடையாச்சு. அது அந்த நேரம் அது ஒரு உங்களுக்கு அம்மாதான் அந்த
ம்
விளக்கம் குறைவு, விளக்கம் குறைவு.
நேரம்
இப்ப அந்த நேரம் என்றாலும் அந்த நேரத்தை இந்த நேரத்தோட அப்படித்தான் வாழணும். அந்த நேரம் அப்படி வாழ்ந்தோமா இந்த நேரம் இப்படி வாழ இல்லாதாமன்னு சொல்லக்கூடாது.
அப்படிதான். ஏன் நான் என்ன அப்படி
எப்பவும் அப்படித்தான் வாழலாம். அம்மாக்கு இப்ப கஷ்டம் சாப்பாட்டு தண்ணி இப்ப.
அது அப்பேக்கே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பசிகள் கூடவா தான் இருக்கும் என்ன விளங்கா அம்மா.
ஓ
நானும் இப்படித்தான் முதல்ல எல்லாம் விட்டு சொதியும் சோறும். இப்ப பாருங்க மீன் எல்லாம் சாப்பிடுவோம்.
விருதனுக்கு முந்தி நல்ல மீனையும் போட்டு கீரையும் போட்டு பூசணிக்காயும் போட்டு நல்ல வடிவா குழச்சி போட்டு பெரிய திருணியா தீத்தி போச்சு போதில்ல ரொம்ப பெருக்கி விட அப்படி வலிச்சு போயிருப்பான்.
குழைச்சி போட்டு ஒரு அமது.
இப்ப கேளுங்கோ என்ன நகரை
ம்
நல்லா அப்படி குழச்சிட்டு இதையும் வச்சு விடுவோம்.
ம் சரி, இதையுமே வந்து நாங்கள் ஒரு எவ்வளோ நேரம் மேக்க போகிறோமாம்மா?
இது உண்மை அதை செய்துட்டு செய்யறான், சமைச்சு போட்டு செய்ய செய்யறான்.
சரி, ஓகே. இதேமே ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு நாங்கள் பார்ப்போம் நம்ம என்ன மாதிரி வருது.
இது கொஞ்சம் விளக்கமா குழச்சி வச்சா பிறகு அப்படி நாங்கள் அந்த செய்து வெட்டி செய்யலாம் அப்படி வராது.
ம் ம் சரி
அதுக்காண்டி தான் இப்படி இந்த லாத்துட்டு நல்லா அடிச்சு குழச்சி நான் அடிச்சுட்டு மூடி வச்சு விட்றேன்.
சரி, ஓகே. இதை வச்சுட்டு நாங்கள்
குளத்தெல்லாம் கொண்டு வந்து அடிச்சுட்டு வச்சு காய விடுறது.
அப்படியும் செய்யலாம். அவன் இங்கே நம்ம தண்ணி குடிக்கிறானே. நோய் எப்போ தண்ணி குடிக்க பழகினவா?
அம்மாவுக்கு தண்ணி குடிக்கிறா, மண்டே தண்ணி குடிக்கிறா.
சரி, ஓகே, நாங்கள் அடிச்சு வச்சுட்டு இப்போ என்ன பார்த்தா தெரியும்.
சரி
வந்து நாங்கள் ஒரு 2 மணி நேரம் வந்து வச்சு நாங்கள் என்னம்மா?
இனிமேல் நல்ல இதாக வந்துடுதல்லோ.
ம் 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 ம்
இவ்வளவு இவ்வளவு அடுத்து இப்படி இப்படி உருட்டி நாங்கள் அதை பிடிச்சு தன் வெண்ணெயில போடுறது.
ஆ
சீனி இதுவும் காய்ச்சணும், அதையும் காய்ச்சுவோம்.
ஆ
என்ன அங்கால காய்ச்ச இஞ்சால சுட எடுத்து எடுத்து போட அது ஊறி வந்துடும்.
ம் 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 ம்
ம்
அப்படி விளையாடம்மா.
ம்
பந்து ஒவ்வொரு பந்தும் ஒவ்வொரு தரமும் எறிகிறது. நான் எப்படி எறிஞ்செறிஞ்சான் சாப்பிட்றது என்ன?
அம்மா உனக்கு பாணி காய்ச்சி தெரியுமா?
எனக்கு
ஓகே, ஒன்றும் தெரியா, பார்த்து கொண்டு தானே நிற்பேன் நான்.
எங்கே பானி காய்ச்சுன்னா இப்படி எடுத்து போடணும், கையை வச்சு அப்படி பார்க்குற ஒட்டு தோண்டு பாகுபதம் பார்க்குறது.
தெரியும் தானே.
அதுதான்
என்ன கஷ்டம், நானே ஒரு நாளைக்கு சமைச்சு நானே உங்களுக்கு சாப்பாடு தரணும்.
உங்களை சட்டி எடுத்து
உண்டு உண்டு.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா, என்ன காசு ஒரு நாளைக்கு நானே சமைச்சு நானே உங்களுக்கு சாப்பாடு தரணும் இறுதி போட்டு.
அப்பே
நாங்கள் என்ன சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிட்றாக்கு தான் நானே.
எல்லாம் உருட்டிட்டு பார்ப்போம்.
இவங்க நல்லபடியாக ரொட்டிக்கு நாங்கள் உருட்டி வைக்கிற மாதிரி தான் வந்து ரொட்டியை நாங்கள் வைக்கிறோமே.
ம்
என்ன ஸ்கெட் மாதிரி செய்கிறேன்.
இல்லை, சட்டி எடுத்து கொண்டு வாங்க, சட்டி எடுத்து கொண்டு வாங்க, கைப்பிடி சட்டி எடுத்து கொண்டு வாங்க.
சரி, நான் ஓடி காணும். ஓகே, நாங்கள் இப்போ உருட்டி போட்டு மற்ற என்ன செய்வோம்
இல்லை, எங்கடா அந்த இதாண்டு வாங்க.
என்னம்மா?
ஆ
இப்போ நாங்கள் இதை வந்துட்டு நல்லபடியாக எல்லாத்தையும் உருட்டி போட்டு காட்டுறோம் பாருங்க ஒருக்காவ. ஓகே, இங்கே பார்த்தா தெரியும் அம்மா நல்ல வடிவாக வந்து தட்டி போட்டு.
இப்படி இப்படி ஒன்று கொண்டு மேலே இதை இப்படி வச்சு, இதை இப்படி வச்சு, இப்படி எடுத்துட்டு
ம் எனக்கு புரியலையேம்மா, திருப்பி செஞ்சு காட்டுங்க. ம் ம்
என்ன உள்ள
நாங்களும் அது வேற மண்டா எடுத்த மட்டும் இப்படி வச்சு இப்படி முதல் வச்சு வச்சுட்டு அதை பொரிக்கிறது.
ம் ம்
பொரிக்காது நல்லதாக வரும்.
ம் ம் சரி, செஞ்சு காட்டுங்க கொண்டு.
என்ன என்ன
விடுங்க, காண அப்படி போடக்கூடாது தனுங்க.
அம்மா இது காணாதானே உதவி வரும்
அப்போ
ஒரு பின்னல் மாதிரி தான் வந்து நம்ம இங்கே எடுக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு அடுக்கடுக்கு மாதிரி ஒவ்வொரு அடுக்கடுக்காக இருக்குன்னு.
பாருங்க, சரிச்சு வைக்காத சட்டிய
எங்கே என்ன செய்கிறீங்க? இங்கே வாங்க ஒன்று இதை முடிக்குங்க ஒன்று பணம் எண்ணெய்க்க போட்டீங்க.
அது காணாத பயன்படு வந்து எடுக்கலாமே.
ம்
அம்மாவோடையோ இதை இப்படி இது உருட்டி சின்ன உருண்டியா உருட்டி வச்சிருந்தேன்.
ம் ஓ
இதை இப்படி எண்டு நல்ல கணக்கான மெல்லிசா எடுத்து இங்கே இப்படி மடுத்து இப்படி மடுத்து
ம் ம் ம்
இப்படி
ஓடுட
கொரோனாவா வராது.
கொதிக்கட்டும் அம்மா, குறைச்சி விட அடுப்ப.
இப்போ தான் கீறுறது.
அம்மா
இதை இப்படி கீறுறது.
ஓகே.
சரி
ம்
அம்மா, அங்கே ஏதோ நடக்குது. இப்படியும் கீறி இந்த இடைவெளி விடணும்.
ம் ஓ
இது எள்ளெல்லாம் போட்டதல்லோ அப்படியே அந்த மாதிரி கடிபடும்.
ம் சரி.
சரி, இப்படி எடுத்துட்டு இதை இப்படி வச்சு, இதையும் இப்படி வச்சு, திருப்பி இப்படி வச்சு, இப்படி வச்சு, இப்படி வச்சு இங்கே வச்சால் அது பொரிஞ்சு வரும்.
ம் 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 டெக்னிக் தானே எல்லாம். இப்போ என்ன தடுக்கிறது வீச்சு?
அது வரும், பொரிஞ்சு இப்படியே வரும். நாங்கள் அப்புறம் பானி காய்ச்சி
ம் இதை எப்படி நாங்கள் அறுக்காம செய்யல? அதோ
இதான் வடிவு.
இங்கே பாருங்க, நல்ல டிசைனாக வந்துட்டு வந்துருக்கு.
அங்கே முறையிடுது என்ன அடுத்து கொண்டு போகுச்சான்.
என்ன கொதிச்சிட்டு. ஓகே, இதை தாங்க, நாங்கள் பொறிக்கிறோம்மா.
நான் எதுக்கு இருக்கா வாரம் என்ன பாப்போம்.
அவன் ஓகே, இந்தாங்க.
அம்மா சொல்லுவாருன்னு நான் கேட்டா, அம்மா இது நல்லா கருவ விடக்கூடாது.
ம் ஆமாம் தானே. ம் ஒன்றும் கொதிக்கல,
என்ன கொதிக்கிறது? அம்மாக்கே அவசரம்ண்டா.
யோசிச்சு பாருங்க எப்படி என்று கொதிச்சுட்டு அடுப்பே நல்லா குறைச்சிக்கிடாது.
ம்
ஐயோ கொதிக்கலையம்மா.
அம்மா அவசரப்படுறேன்.
நான் அவசரப்படலாம் போடுறேன்.
சரி, ரெண்டு ரெண்டா போடுவோம். என்ன வேணும் அதுக்கு?
இங்கே
சரி, கொஞ்சம் நல்லபடியாக பொரியுத.
எண்ணெய் கூட்டி விடுவோம்.
ம்,
அம்மா ஆவ கூட்டி விட்டா என்ன செய்யும்?
எரிஞ்சு போடும்.
எரிஞ்சு போடுவாங்க அது.
ஓகே, இது என்னுடைய பொரிஞ்சு வேறு மங்காளம் வந்துட்டு அம்மா இதை பார்த்து செய்கிறாங்க போகிறது. இது வந்து சிலருக்கு டவுட்டாக இருக்கும், என்னென்னு செய்யணும் அதை என்னமோ செஞ்சு காட்டுவோம் அம்மா. என்ன
எண்ணெயே ஒரு ரெண்டு இருக்கிற.
ம், வட்டி காட்டுங்கம்மா. இப்போ வட்டிங்க
ஐயோ எல்லாம் பொங்கி வருது.
என்னண்டு
கண்ணா பேருமா தெரியுமா?
ஐயோ
இங்கே தானே பொங்கி பொங்கி வருது. தலை தள்ளி விடனே, பிரட்டி விடனே.
கண்ணா காட்டி போட்டு தான் போகணும். என்னால என் படகு தானே.
பாய், இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்துட்டு பொங்கி தான் வந்து வருது என்ன.
ஐயோ
ஐயையோ,
அம்மா என்ன போது இதண்டாதே அம்மா கணக்கு.
ஓகே,
அம்மா ஒரு வித்தாலே என்றாலும் ஒரு மோதிரம் செய்து போடுங்கோ.
அதுதானே அம்மாவுக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போடுங்கோ. ஓகே, இது நல்ல வடியா பொரிஞ்சுன்னு வரட்டுமே. ம், நல்ல வடியா பொரிஞ்சுன்னு. ஓகே அம்மா மடுக்க போறீங்களே? ம்,
என்ன வழியா இருக்கேன்?
இங்கே இருடாப்பா, நான் கலர் போட்டிருந்தேன் இல்லை, அது வேணானே வாங்க விளங்காதுன்னு.
எனக்கு விளங்கா போடுவேன்.
உண்டா உண்டுண்டா போடு. முள்ள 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 மற்றது எனக்கு.
எள்ளு கலர் தான் பாட்டில். ஐயோ புரியுது நல்லபடியா.
அம்மா இப்ப கொடு அம்மா கறினா அப்புறம் அரியந்தமா கிடக்கும் சாப்பிட்டு.
தெரியுமா, சீனி பானிக்கலாம் மூணு பிராட்டு தானே. ஓகே, நாங்கள் இது சுட்டுட்டோம், இங்கே பொறிச்சிட்டோம் பாருங்க. நல்லபடியா முறிச்சு காடு முன்னெடுத்து.
இப்போ முடிக்க தேன்.
அதுக்கப்புறம் பாணி எல்லாம் ஊற்றிட்டு
சரி, ஓகே, இது நல்லபடியா கொத்திக்கட்டுமே. ஓகே, தம்பியை பாருங்க, இங்கால அம்மாவுக்கு வந்துட்டு பரோட்டா சுட போகிறான் நான் பாருங்க.
பரோட்டா சுட போறேன்.
சரிய அங்க
எனக்கு சமையல்
சமயம் தெரியும். உருட்டு உருட்டு உருட்டு.
அம்மா டவுனுக்கு போறாங்க, நான் தான் புட்டு வைக்க போறேன்.
அம்மா பார்த்தீங்களா அதே அம்மா டவுனுக்கு போக போகிறான், தான் தான் புட்டு வைக்க.
அவன் வச்சிருக்கட்டும்.
இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக சுட்டு எடுத்துட்டோம். உண்மைக்கு ஆமாம், இது என்ன பழம் மாதிரி கிடக்கணே அப்பமா? இதை அந்த புளிப்பு அந்த பிம்பிளி பழம் மாதிரி கிடக்கணே,
அந்த பழத்துக்கு பேர் என்னன்னு நான் தெரியும். ஆ
நல்லா கிடக்கு பார்க்க. இப்போ நாங்கள் சீனி பானி வந்து காய்ச்சோம். சீனி பானி காய்ச்சிட்டாக்க இங்கே பாருங்க, சீனி எல்லாமே வந்து எடுத்துக்கோம். அதாவது வந்துட்டு எங்கே எடுத்து சீனி தான் போட்டு காய்ச்சோம். இதுக்கு இங்கே பாருங்க, அதாவது சின்ன சீனி என்னம்மா
கொண்டு வாட வந்துருது.
இங்கே பாருங்க, அடுப்பு நல்லபடியாக ஏற்றிக்குது.
என்னது காட்டம் போடா?
சட்டி போட்டு இப்போ சட்டிக்கை போட்டு பிரட்டி.
இங்க பாருங்க, ஒரு சுண்டு மா தான் எடுத்தேன் நான்.
ம் ம்
அந்த ஒரு சுண்டு மா எடுத்து கூட பினிசு வர என்னால தாங்க இல்லாம கிடக்குது.
ம்
ஒரு சுண்டு மா எடுத்தேன் நான். அதால இதால முக்கால் சில்வர் ஒரு துண்டு.
ம் முக்கால் சில்வர் கிடக்கட்டு.
சரி, இப்படி தண்ணியை பண்ணிடு.
தண்ணியை மாற்ற குடுறான், எரிய போகுதுடா. தண்ணி மாற்ற குடுறான்.
அது என்ன நடக்குது? அது புரியுது.
அது அவன் வேற வேலை என்ன அந்த பொடிக்கும் இல்ல இங்க கொண்ட இது மூழ்கள விட்டா காணும்.
தண்ணி விடுறா நம்ம அஞ்சு பேர்.
வேண்டாம், நேரம் எடுக்கும் பிறகு சரியா.
ஆ ஓகே, நல்லபடிய கரையட்டுமே.
என்ன பரோட்டா என்ன?
வந்து ரொட்டி வடிவில்லாமல்.
இது அந்த கரண்டியை எடுத்துட்டான், அந்த சின்ன கரண்டியை கிள்ளி விட.
சரி, ஓகே, இது நல்லபடியாக வந்துட்டு கரையணும் என்னம்மா? கரையாட்டுமே.
நான் காட்டுவேன் வருவோம்.
ம் ஓகே அம்மா, இப்போ நல்ல பதமாக வந்துட்டு தோணு. இங்கே பாருங்க, நல்ல ஒரு பதமாக வந்துட்டேன்.
அது பதம் பார்க்குறேன்டா.
ம் எப்படி
இப்படி ஒரு கம்பி பதம் பெறணும்.
ஒட்டி ஒரு நூல் மாதிரி இழுவடும் என்ன? ம் சட்டியுமே நல்லா இருக்கும், ஆனால் ஒட்டாது.
வந்தா தான் டப்பண்டு பிடிக்கும்.
என்ன சட்டி நல்லா தான் இருக்கும், அதில் தான் ஒட்டாது.
அது போட்டு போட்டு எடுப்பெல்லாம் உண்டுண்டா.
இல்லை இல்லை, அப்படி இதில் ஊற்றுங்கோ. ம் ஊற்றுங்க அதில்.
கொஞ்சம் மிரட்டுவேன், அப்பதான் அது உண்டு. ஐயோ
இங்கே நல்லா வந்துட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது சார், எனக்கு தெரியும். எங்க போறியோ
ஏய், எனக்கு என்ன இல்லை, நான் பா வீட்டுக்கு இருக்கேன் சின்ன பிள்ளை மாதிரி. சரி அம்மா, கம்பி பதம் வந்துட்டோன்னு பார்க்குறா
கிடக்கட்டும்.
கூடாங்க.
இல்ல வேலை இப்ப கிடக்கும் இது.
ம் அதே காஞ்சி வேற இதில் வந்துட்டு வெள்ளை கலரில் வேற ஒன்றுமே என்ன?
அப்ப அதுக்கு தான் அந்த பருவம் எடுக்கிறோம். அது நீங்க ஒன்று முறைஞ்ச வேண்டாம், எனக்கு தெரியும்.
தம்பி சட்டி வான கலவுறானே. ஓகே, தம்பியை பாருங்க, கொஞ்சம் சட்டி வான கலவுறானே. சட்டி வான கலவுறியடா அஞ்சு வேட்டா வடிவா கிடக்க சட்டி வான கலவு. இதான் பிள்ளை என்ன வேலை என்னமே. ஓகே அம்மா வந்து இப்போ விட போறீங்களா? நம்ம அப்படின்னா எல்லாத்துக்கும் பிடிக்காது. பெரிய சட்டியை காய்ச்சினால் போட்டு பிரட்டி இருக்கலாம். அவனு
இது வந்து குலுக்கி விடல.
எனக்கு பல்லு கொதி, நான் சாப்பிட மாட்டேன்.
கொஞ்சம் சாப்பிட வேண்டாம், எனக்கு சரியான
ஓகே, நல்ல மாதிரி வந்துட்டேன். நல்லா இருக்க. சரி என்ன? ஓகே, இப்போ வந்துட்டு காஞ்சி வந்தோன்னப்பா ஒரு 5 நிமிஷம் விட்டால் தான் அப்படியே காஞ்சி வரும், அப்போ தான் சாப்பிடலாமே நம்ம.
இனி அப்படியே காஞ்சி நல்ல வெள்ளையா வரும்.
ஓகே, ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு கேட்டு நாங்கள் உங்களுக்கு நம்ம காஞ்சி வந்தோன்னா அப்படின்னு சாப்பிட காட்டுறோமே நம்ம.
ஆ
ஒரு 5 நிமிஷத்தால் நாங்கள் பார்ப்போமே. நல்லா தான் கிடக்கு. இஞ்சி பாருங்க, பானிலாம் ஊற்றி வேறு லெவலில் வந்துட்டுது. நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்ப்போமே.
எல்லாம் இதுக்கும் முடி விட்டுருக்கணும்.
ஓமோ இப்போ எல்லாம் பிடி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிடி விட சரிதானே என்ன? 5 நிமிஷத்தால் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு நாங்கள் சீனி பானிலாம் போட்டு நல்ல வடிவாக வந்துட்டேன் நம்ம.
ஆ
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு சீனி பானிலாம் போட்டு.
அந்த வடிவா
ஆனால் இது கலர் வரையில என்னென்னு
கலரு தண்ணி காய
அது வேற காஞ்சி வேற கிடக்கு.
அது நாங்கள்
காயத்தானே
இங்கே
மாலி ஆகுறது
தெரியும்.
ஓ அடியால் வந்துட்டு இங்கே பாருங்க, கலர் வந்துட்டு வந்து கொண்டிருக்கு. என்ன இங்கே கீழே பாருங்க, இங்கே இப்படி கலர்லாம் வந்துட்டு வேற
இங்க வந்துட்டு வந்துட்டு
இப்படித்தான் வரும் காஞ்சு.
ஒன்றும். ம் கடி அந்த பழம் மாதிரியே கிடக்கு.
நான் கடிச்சுக்க கடிக்கட்டேன்.
அப்படி இதெல்லாம் போட்டு சாப்பிடு நல்லா.
நல்லா இருக்கும். உண்மையிலே இப்படி செய்து நாங்கள் ஒன்றில் போட்டு வச்சால் பிளேண்டில்
ம் சரி, உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு பாருங்க. கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
வேற லெவலாக இருக்கு. உண்மையான நல்லா தான் கிடக்கு.
சாப்பிட்டு காட்டு, அம்மா கொண்டு விடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆமாம் சாப்பிடணும் அடுத்து.
புரிஞ்சு கொண்டு
இங்கே பாருங்க, நல்லா முறிச்சு காட்டணும் அப்படி கையால். இங்கே பாருங்க, இங்கே நல்ல வடிவாக வந்துட்டு வந்துட்டேன்.
நல்லா இருக்கும். நல்லா மாவில் வாங்கிறதுனா செய்தே இவ்வளவு வந்தது.
ம் ம்
அப்புறம் அரை கிலோ மாவு கிலோ மாவுல செய்ய வேண்டாம், நிறைய வரும்.
இது விசேஷங்களை செய்யலாம் அப்படி.
ஓ இது டோபன் வச்சு கொடுக்கலாம்
ம் ஒன்று வச்சு கொடுங்க. இது ஒரு லட்டும் போட்டு முறுக்கும் போட்டு கூட செய்யும்.
வேற லெவலாக இருக்கு. உண்மையான நல்லா இருக்கு.
ம்
அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
எங்களோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை தட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
உங்களுக்கு தானே உதவி கொடுத்தது.
ம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.